வணக்கம்மா.
தங்கச்சி வணக்கம்மா. நாம் தமிழர் கட்சியிலேருந்து வர்றோம். பிப்ரவரி 21 திருச்சியில் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு நடக்குதுமா. அவசியம் எல்லாரும் வந்து கலந்துக்கணுமா குடும்பத்தோட.
தம்பிகளா, இது வியாபாரம் நடக்கிற நேரத்தில் இந்த மாதிரி வந்து இடையூறு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எப்படி?
அண்ணா, அவங்களையே வெளியே போக சொல்றீங்க. இப்ப ரீசெண்டா ஏர்போர்ட்டுக்கு பக்கத்துல நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு காரணமா இருந்த அந்த மதுபான கடையை அடிச்சு உடைச்சவங்களே இந்த வேட்பாளர் அண்ணாங்க தான். இப்ப என்ன மாதிரி பொண்ணுங்கெல்லாம் பயம் இல்லாம ரோட்ல நடக்கிறதுக்கு காரணமா இருக்கிறவங்களே இந்த வேட்பாளர் அண்ணாங்க தான்.
ஓஹோ
அது மட்டும் இல்லை தங்கச்சி, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஆணுக்கு பெண் சமம் இல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில 117 இடங்கள் வந்து பெண்களுக்கு ஒதுக்கி இந்த தேர்தலை சந்திக்க இருக்கோம். மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் செந்தமிழன் சீமான் அவர்களும் அவர்களோட தம்பி நாங்களும் களத்துல வந்து நிற்போம்.
ஐயா, அது மட்டும் இல்லைங்கய்யா, ஜிஎஸ்டி அமல்படுத்தின போது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் தான் அதை கடுமையா எதிர்த்தது.
தம்பி, நீ உங்களை இவ்வளவு சிறப்பாக நீங்கள் செயல்படுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. மேலும் இப்போ வந்து நானும் ஜிஎஸ்டினால நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறேன். கட்டாயமாக நான் அந்த ஜிஎஸ்டியை நீங்கள் எதிர்த்து போராடுறதுனால உங்களுக்கு ஒரு என்னால் இயன்ற ஒரு நல்ல ஒரு தொகையை உங்களுக்கு கான்ட்ரிபியூஷன் கொடுக்குறேன் தம்பி.
ரொம்ப மகிழ்ச்சிங்க.
சிறப்புங்கய்யா, சிறப்பு.
தம்பி, அந்த செக் புக் எடுத்துட்டு வா.
ரொம்ப நன்றிங்கய்யா. நீங்க வீட்டுல குடும்பத்தோட வந்து கலந்துக்கோங்க நிகழ்வுக்கு.
நல்லது தம்பி, என்னால் குடும்பம் அந்த வியாபாரத்தை விட்டுட்டு வெளியே வரவே முடியாது தம்பி. எனக்கு பதிலாக என்னுடைய மகனை அனுப்பிச்சி வைக்கிறேன் தம்பி.
சரிங்க, சரி, ரொம்ப நன்றிங்க.
நன்றி தம்பி, நன்றி தம்பி, நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க.
நாம் தமிழர்.